காத்தவராயா அவர்களுக்கு பச்சைமலை ஓரத்திலே பசுமாட்டு பண்ணைகளாம், கொல்லிமலை ஓரத்திலே குறும்பாட்டு பண்ணைகளாம்.
தாயே
இப்படிப்பட்ட செல்வ பொருந்திடத்தில் உன்னை மனமுடித்து வைக்கிறேன். மனமாற ஏற்றுக்கொள்வாய் மகனே.
தாயே, நாளை வரும் அமாவாசை கருப்பை போல் இருக்கக்கூடிய அந்த இருவரையும் மணந்து நான் என்ன செய்ய போகின்றேன்? தாயே, அண்ணா அம்மையப்பண்ணா, இப்படி வாருங்கள்.
தம்பி தம்பி வந்துட்டு சாமி.
ஆரியமாலாவை திருமணம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
உண்மைதான் சீமா.
அது தாங்களுக்கே தெரியும். இதை எடுத்துக் கூறினால் அன்னை எனக்கு விடை கொடுக்க மறுக்கின்றார்கள். ஆகையால் என்னுடைய நிலைமையை தாங்களாகிலும் தாயிடத்தில் எடுத்துக் கூறி விடைபெற்றுக் கொடுக்க வேண்டும்.
அது வயசான காலத்துல அப்படிதான் அம்மா சொல்லு.
அப்படியா?
மாங்கறி பூங்கரிப்பு மாத்திரம் நீ கட்டின்னு வச்சுக்க, கெண்ட கருத்தவ கொண்டவனுக்கு ஆகாது.
அப்படியா?
அதே மாதிரி பாரு, கொண்டை குலுக்கி கொண்டு தின்றுவா. நீங்களே பண்ணுறதுக்கு நான் மசிருக்கா நான் சாகணும். அதனால வேண்டாம்.
சரி சரிண்ணா.
ஆரியமான கல்யாணம் பண்ணு. அம்மா சொல்லி நான் வார்த்தை நான் வாங்கிட்டேன். உனக்கு எதிரியே நான் தான்.
எதிரியா?
எதிரில் நிற்கிறேன்லப்பா, கவலையப்படாத.
ஓ அப்படியா?
ஆரியமாலாவுக்கு வார்த்தை வாங்கி நீ கல்யாணம் பண்ணிக்க.
சரிங்கண்ணா.
கல்யாணம் பண்ணிட்டு என்கிட்ட 6 மாசத்துக்கு விட்டுரு.
என்னண்ணா எதுக்குண்ணா?
இல்லை நீ வேட்டைக்கு போயிட்டு பாதுகாத்துக்கிறதுக்கு.
ஓ அப்படியா?
வேற என்ன சாமி செய்ய போறேன்?
சரிண்ணா சரிண்ணா.
கால் கையில இப்படி இருக்குது, நீ என்ன பண்ணுவ?
கோழி கூட இருந்தா குழம்பு ருசியா இருக்குன்னு பாக்குறமா இல்லையாப்பா? அதனால சாமி ஆரியமாலா நீ கல்யாணம் பண்ணிக்க.
அண்ணா சரிண்ணா.
நம்ம கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வருவாங்க?
நமது ஆலயமே இடம் கொள்ளாதே, அவ்வளவு பேர் வருவாங்க. ஆமாண்ணா.
அப்பன்னா முத முத உன் கல்யாணத்துக்கு முதல்ல குழி போடணும்.
புலியா? அது எதுக்குண்ணா புலி?
குழி வெட்டுறதுன்னா இந்த அடுப்பு கூட்டுறதுக்கு குழி வெட்டுவாங்கல்ல, பெரிய குழியா வெட்டி 4 கால் பெரிய பந்தல் ஒன்று போட்டு அதில் 4 கால் பந்தல் ஒன்று போடணும்.
ஆ ஆமா. சரி சரி. எதுக்குண்ணா நாலு கால பந்தல்?
அதுதான் இப்போ மணவர பந்தல்.
ஓ அப்படியா?
4 கால் பந்தல் போட்டு அதில் நீளமாக ஒரு பெஞ்சை போட்டு உன்னை உட்கார வச்சாலும் சரி, உன்னை படுக்க வச்சாலும் சரி, நல்ல துணியை கிளி கிளி கிழிச்சு மஞ்சளை வாயில வச்சு கப்புன்னு அப்பி ஒரு ரூபா காசு நெத்தியில் எடுத்து வச்சு பெரிய மாலையை போட்டு நம்மளாம் கையில பிடிச்சிட்டு இருப்பாங்க.
சரி சரி.
அப்பதான் சொல்றது ஜஞ்சர கஞ்சர கட கட ஜஞ்சர கஞ்சர கட கட ஜஞ்சர கஞ்சர கட கட ஜஞ்சர ஜஞ்சர கட.
இது கல்யாணம் மாதிரியே தெரியலையே, இது என்ன கல்யாணம்?
ஓ சரியா. நம்ம சின்ன கல்யாணம் பெரிய சின்ன காரியம் பெரிய காரியம் தான் நம்ம நடத்துறேன்.
ஓ அப்படியா?
உனக்கு நிச்சயமா ஆரியமாவா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சாமி, நீ கவலையே படாத.
சரி
அம்மா சொல்லி வார்த்தை நான் வாங்கி தரேன்.
சரி, எப்படியாவது வாங்கி கொடுங்க.
நிச்சயமா ஆரியமாவா நீ கல்யாணம் உறுதி. நான் இருக்கிறேன்ல.
அம்மையப்பா, புத்திமதி எடுத்து சொன்னாயா?
அம்மா அவன் வேணாமாவே.
ஏன் மகனே?
நான் சொல்றேன், அம்மா சொல்றது அந்த புள்ள வேண்டாண்டான்னு சொல்றேன்.
சரி
கட்டணும் ஆரிய மரத்தை கட்டணும், ஆரிய மரத்தை கட்டணும், ஆரிய மரத்தை கட்டுங்கிறாங்க.
மகனே,
அதனால நான் சொல்றது கேளு. வரத்தை மாத்திரம் உனக்கு கொடுத்துறாங்க.
கொடுக்க மாட்டேன் மகனே.
வரத்தை நீ கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீ எனக்கு அம்மா இல்லை, நான் உனக்கு மகன் இல்லை, அப்புறம் சண்டை வந்து குடும்பத்தை பிரிச்சு போயிடுவார்.
மகனே, வரம் கொடுக்க மாட்டேன் மகனே.
அதனால நான் சொல்றதை கேளு.
சரி,
கல்யாணத்துக்கு எல்லாரும் வரணும்ல.
அனைவரும் வர வேண்டும்.
அவகிட்ட அப்படித்தான் கேட்டேன்.
சரி, ஆமா, சரி
அப்ப நான் பெரிய நேரம் வரணுமா இல்லையா? நேர பெரிய நேரத்தை போக சொல்லு. அவ கோபத்துல தூக்கி முடிக்கல செவனேன்னு போய் அவனுக்கு மம்பட்டி கல்யாணம்.
மகனே.
அப்புறம் என்ன நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்கியா?
மகனே, புத்திமதி எடுத்து சொல்கிறேன்.
அங்க போய் சொல்லிடுமா? இந்த ஒரு வாரத்துக்கு கொடுத்த அப்புறம் எனக்கு தம்பி
கொடுக்க மாட்டேன் மகனே.
அண்ணா
வாசன், இன்னைக்கு நீ வாங்கிட்டு தான் போவ,
வரம் வாங்கிட்டு தான் போனா.
வர வாங்கிட்டு தான் போவ. நீ ஆரியமாலா கல்யாணம் பண்ணி வர்ற.
நீங்க
நான் எதுக்கு ஒரு மூட்டை பொரியலை எடுத்து வைக்கிறேன், போய் சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பா.
எதுக்குண்ணா போறீ? ஓ அப்படியா, சரிங்கண்ணா.
போயிட்டு வரட்டுமா சாமி? ஓ, நான் சொல்றது மனசுல ஞாபகம் வச்சுக்க, அப்படி இப்படிலாம் சொல்லுவேன்.
மகனே, சரி,
ஆரியமாலாவை கல்யாணம் பண்ணதுக்கு வரத்தை கொடுத்துட்டேன், அப்புறம் ஏரியா பக்கமே வரமாட்டேன்.
கொடுக்க மாட்டேன் மகனே, வரம் கொடுக்க மாட்டேன், சென்று வருவாய்.
தாயே, தாங்கள் மாங்கரிப்பு பூங்கரிப்பியை திருமணம் செய்து கொள் என்று கூறுகின்றீர்கள் அல்லவா?
உண்மையாக
இதோ கூறுகின்றேன் கேளுங்களம்மா. எந்த குலம் ஆனாலுமே ஆனாலுமே எனக்கு உங்கள் குலம் ஆகாதம்மா ஆகாதம்மா.
எந்த குலம் ஆனாலுமே ஆனாலுமே எனக்கு உந்தன் குலம் ஆகாதம்மா ஆகாதம்மா.
தாய் குலத்தின் பெண்களையும் பெண்களையும் நானும் தாரமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேனம்மா. தாயே, எக்குலத்தில் வேண்டுமானாலும் பெண் எடுப்பேன், நீ பிறந்த குலத்தில் பெண் எடுக்க மாட்டேன்.
எதற்காக?
என்ன காரணம் என்று கேட்கின்றீர்கள் அல்லவா? உன்னுடைய குலத்தை சார்ந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் தெரியுமா?
அப்படி என்ன செய்வார்கள் மகனே?
இதோ கூறுகின்றேன் கேளுங்கள். கடைகோழி கூவும் முன்னே தாயே தயிரெடுத்து கடைவாரம்மா.
கடைகோழி கூவும் முன்னே தாயே தயிரெடுத்து கடைவாரம்மா.
முதல் கோழி கூவும் முன்னே தாயே மோரெடுத்து கடைவாரம்மா. அவர் மோரெடுத்து கடைவாரம்மா. தாயே, கடைக்கோழி கூவுவதற்கு முன்பதாக எழுந்து தயிர் எடுத்து கடைவார்கள். முதல் கோழி கூவுவதற்கு முன்பதாக எழுந்து மோர் எடுத்து கடைவார்கள். அந்த கடைந்த மோரை பெருங்கலையத்தில் எடுத்துக்கொண்டு எங்கு செல்வார்கள் தெரியுமா?
எங்கு செல்வார்கள்?
தயிரோ தயிரோ தயிர் என்று சொல்லி அவர்கள் தயிர் விற்று வருவாரம்மா வருவாரம்மா.
தயிரோ தயிரோ என்று தயிர் என்று அவர்கள் தயிர் விட்டு வருவாரம்மா வருவாரம்மா.
தாயே மோரோ மோர் என்று சொல்லி அவர்கள் ஒரு விட்டு வருவாரம்மா வருவாரம்மா. தயிரோ தயிர் மோரோ மோர் என்று வீதி வழி மார்க்கமாக விற்று வருவார்கள். அதை வாங்கி சாப்பிட்டவர்கள் காரி துப்புவார்கள். எதற்காக தெரியுமா?
எதற்காக?
மோரோ நல்ல மூடக்கடிக்கும் தாயே முந்தானை யோசிக்கடிக்கும்.
ஒரு நல்ல முடக்கடிக்கும் தாயே முந்தான யோசிக்கடிக்கும்.
தயிரோ நல்ல மூடக்கடிக்கும் அவள் தலைவனையோ சிக்கடிக்கும். அவள் தலைவனையோ சிக்கடிக்கும். மோரோ முடக்கடிக்கும் முந்தானை சிக்கடிக்கும்.
தயிரோ முடக்கடிக்கும், தலைமையிலோ சிக்கடிக்கும் என்று காரி துப்புவார்கள். அதையும் பெற்றுக்கொண்டு மேலும் என்ன செய்வார்கள் தெரியுமா?
மேலும் என்ன செய்வார்கள்?
மோர் வித்த 3 காசு அங்கு முடக்கி இருந்த 6 பணம், தயிர் வித்த 3 காசு அங்கு தங்கி இருந்த 6 பணம் என்று திரவியங்களை சேகரித்துக் கொண்டு ராமலக்மணா என்ற பெருங்கலங்கியத்துடன் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள் என்னுடைய தாய்மாமன்கள். நீ சொன்ன மாரியம் மாங்கரிப்பி பூங்கரிப்பியை விட நான் பார்த்து வந்த ஆரியமாலா பெண் எப்படிப்பட்டவள் தெரியுமா?
எப்படிப்பட்டவள்?
அவளுடைய அழகை வர்ணித்தால் என்னுடைய ஆயுள் முழுவதும் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். அவளை நேரடியாக பார்த்தால் என்னுடைய ஆயுள் முழுவதும் பார்த்துக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட அழகிலே சிறந்த ஆரியமாலாவை மறந்துவிடு மகனே என்று மீண்டும் ஒரு முறை உச்சரிக்க வேண்டாம் தாயே.
மகனை காத்தவராயா, தாய் மகன மக்களை பற்றி கேவலமாக பேசிவிட்டாய்.
தாயே,
நீயோ ஆங்கரிப்பி பூங்கரிப்பை பற்றி சொன்னாய், நானோ ஆரியாமலை பற்றி சொல்கிறேன். சற்று கவனமாக கேட்க வேண்டும் மகனே.
என்ன கூறப் போகின்றீர்கள் தாயே?
மகனை காத்தவராயா, கன்னிக்கு பிறக்கு முன்னே பிறக்கு முன்னே மகனே, கழுகு மரம் பிறந்ததடா பிறந்ததடா.
கண்ணி பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே கண்ணே கழுகு மரம் பிறந்ததடா பிறந்ததடா.
மகனே மலை பிறக்கு முன்னே பிறக்கு முன்னே மகனே, கழுகு நேர்ந்ததடா நேர்ந்ததடா.
கண்ணை பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே உனக்கு கரிமரம் நேருமடா நேருமடா.
மகனை காத்தவராயா, கன்னிக்கும் கழு மரத்துக்கும் என்ன சம்பந்தம்?
தாயே, என்ன சம்பந்தம்?
மாலைக்கும் கழுகுக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்பாய்.
உண்மைதான்
அதாவது புத்தூர் அக்ரஹரம் புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்ப ராஜனுக்கும் அன்னத்தரசிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லை. ஆகியோருடன் ஐயன்மார்களாலும் தவத்தால் ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாதரால் பிறந்தவள் ஆரியமாலா பெண்ணாகப்பட்டவள். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை கணித்து பார்க்கும் பொழுது 16 வயது நிரம்பியுடன் பருவமங்கிக்கும் தருவாயில் அந்த பெண்ணை ஒரு தேவகுமாரன் சிறையெடுத்து சென்று என்று ஜாதகத்தில் கணிக்கப்பட்டுள்ளது. அந்த பெண்ணை யார் யாரும் சிறையெடுத்தாலும் பாய்ச்சல் நத்தம் பறந்தாலும் வேற்றிலே வல்லத்து மகள் ஆலயத்தின் முன்பாக கழுகு மரம் ஒன்று பிறந்திருக்கிறது. யாரோ அந்த பெண்ணை சிறைத்தால் அந்த கழுமரத்தில் ஒன்றை அடிக்கும்படி ஜாதகத்தில் உள்ளது. அந்த ஒரு சாபத்திற்கும் நீ ஆளாக வேண்டாம் மகனே, நீ ஆளாக வேண்டாம்.
தாயே.
ஆகையினால் அந்த பெண்ணை மறந்து விடு மகனே.
தாயே, என்ன கூறுகின்றீர்கள்? யார் ஒருவர் ஆரியமாலாவை சிறை எடுத்தாலும் அவன் அந்த கழுமரத்திற்கு இரையாவான். ஆகையால் அப்படிப்பட்ட ஆரியமாலாவை நீ சென்று சிறையெடுத்து அந்த கழுமரத்திலே நீ படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்கள் கண்களால் காண முடியுமா? பெற்றவளாகிய எங்களுடைய மனம் ஏற்குமா, சகிக்குமா? ஆகையால் அந்த மாலாவை மறந்துவிடு மகனே என்று கூறுகின்றீர்களா தாயே?
உண்மையா?
அம்மா கழுகினத்தால் கழுகி மடிந்தாலுமே மடிந்தாலுமே
மகனே பச்சை மக கழுகு வந்து கழுகு வந்து
அந்த கன்னியரை வரவேணம்மா வரவேணம்மா.
மகனே பற்றி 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 நிற்கும் மடா காத்தமுத்து.
தாயே மனிதானோ மனிதானோ அடிவேணம்மா அடிவேணம்மா.
மகனே கொல்லிமலை கொல்லிமலை கருகு வந்து கரைகிறது.
அந்த மங்கையோட மனிதனே மனிதனிலே மனிதனிலே.
மானே கொத்தி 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 நிற்கும் மட காத்தமுத்து.
அம்மா செத்தாலும் செத்தாலும் சாவேனம்மா சாவேனம்மா.
மகனே வேண்டாமடா வேண்டாமடா என் மகனே என் மகனே.
அந்த சீமாட்டி சீமாட்டி மனிதனிலே மனிதனிலே. தாயே, இந்த காத்தவராயனுக்கு அந்த ஆரியமாலாவால் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் சரி, இந்த காத்தவராயனுக்கு ஒரு நாள் என்றாலும் அதுதான் திருநாள்.
மகனே
ஒரு அரிசி என்றாலும் அது நெல்லரிசியாக இருக்க வேண்டும். ஒரு கணை என்றாலும் அது மல்லிகையாக இருக்க வேண்டும். அந்த ஆரிய மாலாவை அன்றே மணந்து அன்றே இறந்தாலும் பரவாயில்லை, அதுதான் எனக்கு சொர்க்கமாகும் அம்மா, அதுவே எனக்கு சொர்க்கமாகும்.
மகனே காத்தவராயா, வேண்டாம் மகனே வேண்டாம்.
தாயே,
ஆயிரம் ஐயனார்கள் உன்னை வாழ விட மாட்டார்கள். உன்னை அடித்து அடித்து கரும்புறத்தில் என்று கொன்று விடுவார்கள் மகனே. அது மட்டுமில்லாமல் இந்த ஊர் மக்களும் உலக மக்கள் எல்லாம் ஆயிரம் ஐயனார்கள் உன்னை அடிக்கும் பொழுது என்ன பேசுவார்கள் தெரியுமா?
என்ன பேசுவார்கள்?
மகனே காத்தவராயா, மகனே ஈசனோட பிள்ளை என்று மகனே இவ்வுலகம் பேசுவார்கள்.
ஈசனோட பிள்ளை என்று என்னை இவ்வுலகம் பேசினாலோ,
மகனே காமாட்சிதான் பிள்ளை என்று உன்னை கண்டவர்கள் பேசுவார்கள்.
காமாட்சியின் மைந்தன் என்று என்னை கண்டவர்கள் ஏசினாலோ, என்னை கண்டவர்கள் ஏசினாலோ. தாயே, இந்த ஈரேழு 14 லோகத்திலும் என்னை கேவலமாக பேசினாலும் அந்த மாலாவை மறப்பதற்கு எனக்கு மனமில்லை தாயே.
மகனே
மாலாவை மறந்துவிடு மகனே என்று கூறுவதற்கு பதிலாக தாங்கள் தானே என்னை பெற்றீர்கள், ஆகையால் தாங்களுடைய கரத்தாலே என்னை கொன்று விடுங்கள், அதுவே எனக்கு சொர்க்கமாகும் அம்மா, அதுவே எனக்கு சொர்க்கமாகும்.
மகனே மகனே காத்தவராயா, மகனே காத்தவராயா, மகனே காத்தவராயா.
தாயே.
ஆயிரம் முறை ஆயிரம் எடுத்திருந்தாலும் அன்றே மனது அன்றே இருந்தாலும் கூட நான் பார்த்த அந்த ஆரியமல பெண்ணைத்தான் மணப்பெண் என்று பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஆம் தாயே.
மூத்த சொல் முன் கசக்கும் பின் இனிக்கும் என்பதை ஒரு நாள் நீ அறியத்தான் போகிறாய். ஆகையினால் உனது தந்தையின் கட்டளைப்படி நான் கடுந்தவத்தில் இருந்த காரணத்தினால் தவக்கோலத்தில் இருந்து நான் வரம் கொடுக்க இயலாது. உனக்கு வரம் வேண்டும் என்றால் பெற்றவர்கள் வரம் கொடுப்பது ஒன்றுதான், பெரியதாயார் வரம் கொடுப்பது ஒன்றுதான். எனது அக்கா அழகிய வல்லத்து மரத்தில் வரம் பெற்று அதன் பிறகு நீ ஆரியமல பெண்ணை சேர்ந்து வருவாய் மகனே.
அப்படியாகட்டும் தாயே, சென்று வருகிறேன்.
சென்று வருவாய். நீ எப்படி செல்ல வேண்டும் என்றால் தாயை தப்பட்ட வேக முழக்கத்திலிருந்து சென்றால் தான் அந்த தாயை காண முடியும்.
எப்படி?
கொல்லிமலை கனவு வரவழைக்க செய்கிறேன். சென்று வருவாய், சென்று வருவாய் மகனே.
அப்படியாகட்டும்.
இதோ என்னுடைய தாய் காமாட்சி அவர்கள் மகனை காத்தவராயா, பெற்றவள் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், உன்னுடைய பெரிய தாயார் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். உன்னுடைய பெரிய தாயார் என்று சொல்லக்கூடிய அந்த வல்லத்து மாகாளியிடத்திற்கு சென்று உன்னுடைய நீ கேட்கக்கூடிய வரத்தை பெற்றுக்கொண்டு உன்னுடைய அந்த ஆரியமாலாவை சென்று சிறை எடுத்து வருவாய் மகனே காத்தவராயா என்று எனக்கு ஆசி வழங்கியுள்ளார். இப்பொழுது நான் என்னுடைய பெரிய தாயார் வல்லத்து மாகாளி அம்மனுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். என்னுடைய பெரிய தாயார் வல்லத்து மாகாளியாகப்பட்டவர் நாளொன்றுக்கு ஆயிரம் ஆயிரம் பழி வாங்கக்கூடிய பலிகார தெய்வம். அந்த ஆலயத்திற்கு என்னை அனுப்பினால் என்னையும் பழி வாங்கிவிடும், அந்த ஆரியமாலாவை சிறை எடுக்கக்கூடிய எண்ணம் அங்கேயே நின்றுவிடும் என்று நினைத்து என்னுடைய தாய் காமாட்சி அவர்கள் என்னிடத்தில் இப்படி கூறியிருக்கின்றார். நான் இப்பொழுது என்னுடைய தாய் வல்லத்து மாகாளியினுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமானால் 1000 தாள மேளங்களை முழங்க செய்ய வேண்டும். அதற்கு நான் ஒருவன் தானே இருக்கின்றேன். ஆகையால் கொல்லிமலை கனக பூதங்களை வரவழைத்து 1000 தாள மேளங்களை ஆலயத்திற்கு முன்பதாக முழங்க செய்ய வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய தாயை வணங்க வேண்டும். நான் அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரியே, அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே ஏப்பிழைக்காரி, ஓங்காரியே ஏப்பிழைக்காரி, உன் கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே வணக்கம் வைப்போம் முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே வணக்கம் வைப்போம் முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருப்போம் எங்க கூட்டம், என ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே ஏப்பிழைக்காரி, ஓங்காரியே ஏப்பிழைக்காரி, உன் கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஏழைகளை ஏசதில்ல முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதில்ல முத்துமாரி. ஏழைகளை ஏசதில்ல முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதில்ல முத்துமாரி. ஆள விட்டு வாழுகிற முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி ஓம்காரியே வேப்பிலைக்காரி. ஓம்காரியே வேப்பிலைக்காரி, உன் கையிலே படை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் தேவி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு கையிலே தகை வேண்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி முத்துமாரி.
ஒரு அடியா இறங்கணுமாமா?